என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சனி மகா பிரதோஷம் வருதுங்க. பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, தவற விடாதீங்க. ஏன்னா நம்ம உறவுகள் ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி தங்களுடைய கஷ்டங்களை, எவ்வளவு கஷ்டங்கள், எளிமையான பரிகாரங்கள். சரி, இது சனி மகா பிரதோஷமாச்சே, இதுல விரதம் இருந்து, இந்த சனி மகா பிரதோஷம் விரதம் இருந்து சிவபெருமான வழிபட்டால் சகல பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுதே. இதை ஒரு முறை நம்ம முயற்சி செய்யலாம். எப்படி விரதம் இருக்கணும்? விரதம் இருந்து சிவபெருமானை எந்த நேரத்துல வழிபடணும்? சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு எந்தெந்த ராசி அன்பர்கள் என்னென்ன பொருள் வாங்கி கொடுக்கலாம்? இல்ல ராசி நட்சத்திரம் தெரியாதவர்கள் கூட என்னென்ன வாங்கி கொடுக்கலாம்? எப்ப விரதத்தை ஆரம்பிக்கணும், எப்ப விரதத்தை முடிக்கணும்? இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இப்ப நமக்கு வந்து பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கும் சனிக்கிழமை சனி மகா பிரதோஷங்கிறது திரியோதசி திதி. திரியோதசி திதி எப்ப வருதோ அப்பெல்லாம் நமக்கு வந்து பிரதோஷ காலம். அது பிரதோஷ நேரம் பார்த்தீங்கன்னா மாலை நாலு முப்பதுல இருந்து ஆறு மணி வரையும் பிரதோஷ நேரம். இது மிகப்பெரிய இந்த நேரத்துல சிவநாமத்தை மட்டும்தான் சொல்லணும். வேற எந்த பொருளும் சாப்பிடக்கூட முடியாது, கூடாது. எந்த பொருளையும் நம்ம எடுத்து அந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது. இந்த பிரதோஷ காலத்துல நம்ம எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது. சிவநாமத்தை மட்டும் அந்த ஒன்றரை மணி நேரம் நமச்சிவாய மந்திரத்தை மட்டும்தான் நம்ம சொல்லணும். சிவாலயத்துல போய் உட்கார்ந்து அபிஷேகம் பார்க்கலாம், ஆராதனைகள் பார்க்கலாம், சிவபுராணங்கள் படிக்கலாம், எவ்வளவோ சிவனுடைய கதைகள் கேட்கலாம். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இந்த சனி மகா பிரதோஷ விரதத்தை எப்படி எளிமையா நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப கடுமையான வேணாங்க, நம்ம சொல்றதெல்லாம் எளிமையான விஷயம்தான். காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து குளிச்சிருங்க. உங்களுடைய இல்லத்துல விளக்கு ஏத்தி சிவபெருமான மனசார வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. சரிங்களா? அப்ப சிவபெருமான உங்க இல்லத்துல மனசார வேண்டி பிரார்த்தனை செஞ்சதுக்கு பிறகு உங்களுடைய கடமையை நீங்க செய்யலாம். வேலைக்கு போறவங்க வேலைக்கு போகலாம். ஏன்னா அந்த நேரம் நம்ம லீவு போட்டு விரதம் இருக்குன்னு அவசியம் கிடையாது. அவங்க அவங்க கடமையை நீங்க செய்யுங்க. அந்த நாலரை நாலரை டு ஆறு வருது இல்லையா பிரதோஷ நேரம். இந்த நேரத்துல கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க கண்டிப்பா வீட்டுல யாராவது நீங்க வேலைக்கு போனா கூட உங்களுடைய பிள்ளைகளா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், யாரு வேண்டுமானாலும், இல்லை நீங்களே அந்த நேரம் உங்களுக்கு ரெஸ்ட் டைம் இருந்துச்சு அப்படின்னா சிவபெருமானுக்கு அந்த நாலரை டு ஆறு பிரதோஷ காலங்கள்ல அபிஷேகம் நடக்கக்கூடிய நேரத்தை உங்களுடைய ஊருக்கு அருகாமையில சிவன் ஆலயம் இருந்தால் அங்கே கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வதால் சகல பாவங்களும் தீரும்.
பால் வாங்கி கொடுக்குற மற்றதெல்லாம் வேற வேற, இங்கே உங்களுக்கு இஷ்டம் போல் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இளநீர் வாங்கி கொடுக்கலாங்க. கரும்புச்சாறு எல்லா ராசி அன்பர்களும் வாங்கி கொடுக்கலாம். ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க கூட கரும்புச்சாறு வாங்கி கொடுக்கலாம். இந்த கரும்புச்சாறு இருக்கு இல்லையா, இந்த கரும்புச்சாறு ஏன் வாங்கி கொடுக்குறேன்னா சனியுடைய தாக்கம் குறையும், சஞ்சலம், மன சஞ்சலம், பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, மன ரீதியான அழுத்தம், பயம், இதெல்லாம் நீங்கும். பால் அபிஷேகங்கிறது பொதுவான பசுமாட்டு பால் கிடைச்சா ரொம்ப விசேஷம். இல்லைன்னா பாக்கெட் பால் கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். இளநீர் வாங்கி கொடுங்க, மகிழ்ச்சி உண்டாகும். இது பன்னெண்டு ராசி அன்பர்களும் ராசி நட்சத்திரம் தெரியாத அன்பர்களும் வாங்கி கொடுக்கலாம். இளநீர் அபிஷேகம், மன நிறைவு, மன மகிழ்ச்சி, மங்கள காரியம் நடக்கு. இது மாம்பழ சீசனுங்க. சிவபெருமானுக்கு மாம்பழம் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு பழங்கள் வரும். அப்படி வரும்போது இந்த பிரதோஷ காலமும் வரும். அப்படி பிரதோஷ காலங்கள் அந்தந்த சீசன் உள்ள பழத்தை நம்ம வாங்கி கொடுக்கலாம். கரும்புச்சாறு எப்பயுமே நமக்கு கிடைக்கிறது. மாம்பழ சீசன்ல மாம்பழம் கிடைக்கும். விநாயகருக்கு பெரும்பாலும் பெரிய அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் சிவபெருமானுக்கு நீங்கள் செய்யும் போது இதுவும் மங்கள காரியத்தை உங்களுக்கு தடைபெற்ற காரியம். உங்கள் வாழ்க்கையில வீட்டில் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்களா, கண்டிப்பாக அபிஷேகம் வேண்டி கொடுங்க, வாங்கி கொடுங்க. ஐயா சிவபெருமானே, வீட்டில் மங்கள காரியம் நடக்கணும், தடையாக இருக்குது, என் மகனுக்கு ஒரு மருமக கிடைக்கல, இல்லை என் மகளுக்கு ஒரு நல்ல மருமகன் கிடைக்கணும், வேண்டி கொடுங்க, நல்லது நடக்கும். திருநீர் பன்னீர் கண்டிப்பாக சந்தனத்தோடு வாங்கி கொடுக்கும். திருநீர் பாக்கெட் மட்டும் தனியாக வாங்கி கொடுக்காதீங்க. நீங்கள் திருநீர் பாக்கெட் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா பன்னீர் சந்தனம் கூட இருக்கணும். சந்தனம் வாங்கி கொடுத்தா பன்னீர் திருநீர் இருக்கணும். பன்னீர் வாங்கி கொடுத்தாலும் சரி, இது மூணு பொருளும் தனியாக வாங்கி கொடுத்துடக்கூடாது, தனித்தனியாக கொடுத்துடக்கூடாது. நீங்கள் இந்த பன்னீர், விபூதி, சந்தனம் மூணு ஒன்றா தான் நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அபிஷேகத்துக்கு. எப்பவுமே சிவபெருமான் கண்டிப்பாக வில்வ இலைங்க, வில்வ இலை வாங்கி கொடுத்து அந்த இலையை முள்ளோடு அப்படியே கொண்டு போய் கொடுக்காம அந்த இதழ் மூணு இதழாக இருக்கும், அதை மூணு இதழாக தனித்தனியாக அதை பிரித்து அழகாக தண்ணீர் தெளித்து அதை சுத்தப்படுத்தி சிவபெருமானுக்கு ஒரு தட்டில் வச்சு தாமரத்தில் வச்சு சிவபெருமானுக்கு கொடுங்க. அர்ச்சனைக்கு கொடுங்க, அலங்காரத்துக்கு கொடுங்க. எந்த ஒரு வில்வ இலையும் முள்ளோடு கொடுக்காதீர்கள். இதை ஞாபகத்தில் வச்சுக்கிறேங்க. அப்படியே ஒடிச்சு முள்ளோடு தான் இருக்கும். சில இடங்கள்ல முள்ளோடு கொடுக்க வேண்டாம். அந்த இதழை தனியாக எடுத்து அர்ச்சனைக்கு தண்ணீரில் நனைச்சதுக்கு வெண்பொங்கல், பருப்பால் செய்யப்பட்ட வெண்பொங்கல் நிவேதானம். சில கோவிலில் அங்கே மடப்புலி இருக்கும், அங்கே தான் செய்வாங்க. நம்ம கொண்டு போகிற பொருளை நிவேதானம் பண்ண மாட்டாங்க. சில கோவில்களில் நம்ம கொண்டு போகிறதையும் வச்சு நிவேதானம் பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிறங்க. அங்கேயே பண்ணுவாங்க. அப்படின்னா நீங்கள் அங்கேயே வந்து பருப்பு, அரிசி என்ன தேவையோ அந்த பொருளை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் பண்ணி கொண்டு வந்தால் நாங்கள் நிவேதானம் பண்ணுவோம்னு சொன்னாலும் நீங்களே விரதமாக தானே இருக்கீங்க, அதனால் நீங்களே ஒரு இதுக்குன்னு ஒரு பாத்திரம் ஒன்று வாங்கி வச்சுக்கிறீங்க. நம்ம எல்லாத்துலேயும் சமைக்கிற பாத்திரத்தில் சமைக்கக்கூடாது சுவாமிக்கு.
சுவாமிக்குன்னு ஒரு பாத்திரம் தனியாக இருக்கணும் உங்க இல்லத்தில். அதுல சமைச்சு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துல தூக்கில் மாற்றி கொண்டு வந்து பிரசாதத்துக்கு நிவேதானம் கொடுக்கலாம் சுவாமி. இப்படி இந்த பொருட்களால் மகா சனி பிரதோஷத்தில் நம்ம வந்து பூஜைகள் செய்யணும். சரி, விரதங்கள் நம்ம வந்து காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து விரதங்களை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். என்ன சாப்பிடலாம்? விரத நேரம் பார்த்துக்கிறோங்க, ஆறு டு ஆறு. ஆறு மணியோட பிரதோஷ காலம் முடிஞ்சிடும். ஆறு நாலரை டு ஆறோட பிரதோஷ காலம் முடிஞ்சிடும். நம்ம காலையில ஆறு மணிக்கு விரதத்தை ஆரம்பிக்கிறோம். சிவநாமத்தை சொல்றோம், விளக்கேத்தி ஆத்துல சிவநாமத்தை சொல்றோம். சொன்ன பிறகு நெத்தியில திருநீர் இருக்கணுங்க. நெத்தியில திருநீர் இருந்துகிட்டே இருக்கணும் அன்னைக்கு நாள் முழுவதும். எடுத்து கொஞ்சம் பாக்கையில வச்சுக்கணுங்க, அஞ்சா நெத்தியில எடுத்துக்கிறங்க. நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி அடிங்க. உங்களை பார்த்த உடனே சிவபெருமானுக்கு விரதம் இருக்காரு அப்படின்னு பார்த்தவங்க கண்டறியணும். அந்த அளவுக்கு சிவநாமத்தோடு நல்லா பட்டை அடிச்சு நெத்தியில நல்லா குங்குமம் வச்சு சிவநாமத்தை சொல்லுங்க. உங்க உங்களுடைய முகத்தை அன்னைக்கு பாருங்க, என்னைக்கும் இல்லாத ஒரு தேஜஸ், ஒரு பவர் உங்கள்கிட்ட இருக்கும். இந்த நமச்சிவாய மந்திரம் சொல்றோம் இல்லையா, அடிக்கடி சொல்றோம், அவருக்காக விரதம் இருக்கும். ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம். இந்த மந்திரத்தை தவிர வேற எந்த மந்திரம் நமக்கு எவ்வளவு பாடல்கள் மந்திரங்கள்லாம் இருக்கு. ஆனா ஓம் நமச்சிவாய மந்திரம் ரொம்ப விசேஷமான மந்திரம், இந்த அஞ்செழுத்து மந்திரம். அப்படி விரதம் இருந்து அதாவது பழச்சாறு குடிச்சுக்கிறலாங்க, தண்ணீர் குடிச்சுக்கிறலாம். இந்த விரதம் இருக்கிறவங்க கர்ப்பஸ்திரிகள் இருக்க வேணாம். ஏன்னா உங்களை நம்பி ஒரு ஜீவன் உங்க வயிற்றுக்குள்ள இருக்கு. ரெண்டாவது சுகர், ப்ரெஷர், பிபி இந்த மாதிரி இருக்குது மாத்திரை மருந்து சாப்பிடக்கூடியவர்களும் இந்த விரதத்தை நீங்க கடுமையாக இருக்க வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ஆரோக்கியம் கடவுளுக்கு தெரியும், சிவபெருமானுக்கு. நீங்க மனசார எப்பயும் போல சாப்பிட்டு மாத்திரை இருந்துட்டு நமச்சிவாய மந்திரத்தை சொன்னாலே போதுமங்க ஐயா. கண்டிப்பா சிவபெருமான் உங்க விரதத்தை, மனசார இருக்கக்கூடிய விரதத்தை ஏத்துப்பார். ஆத்மார்த்தமான விரதங்கள்னு சொல்லுவாங்க. உடல்ல சக்தி இருக்கு, என்னால இருக்க முடியுங்கிறவங்க இந்த ஆறு டு ஆறு விரதம் தண்ணி பழச்சாறு குடிச்சுக்கிறலாம், நமச்சிவாய மந்திரத்தை சொல்லலாம். யாருக்கு வேண்டுமானாலும் அன்று அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். அப்படி முடியலை அப்படின்னா ஒரு பிடி பச்சரிசியை நீங்க என்ன செய்யலாம், வெள்ளத்தோட சேர்த்து ஒரு மர செடி ஓரமா எங்கேயா போட்டுன்னா எறும்பு சாப்பிடும், அதுவும் ஒரு அன்னதானம் தான். இப்படி எளிமையான வழிமுறையை செஞ்சு சிவபெருமான் மனசுல இடம் பிடிக்கும். அன்னைக்கு நாலரை டு ஆறு நீங்க வேலை பணியில இருந்தா உங்க வீட்டுல யாரையா போக சொல்லி அங்கே போய் சிவநாமத்தை படி அந்த நேரத்துல நீங்க எங்க இருந்தாலும் ஓ நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அதன் பிறகு சிவன் கோவில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை நீங்க எடுத்துட்டு சாப்பிட்டு ஆறு மணிக்கு மேல விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதுக்கு மேல ஏதாவது சாப்பிடலாமா? அன்னைக்கு சைவம் தான். இரவு கூட டிஃபன் சைவமா தான் இருக்கணும். மறுநாள் காலையில மேல நீங்க குளிச்சதுக்கு பிறகு மற்றபடி நீங்க இயல்பா என்ன சாப்பிடுவீங்களோ அது உங்களுடைய விருப்பம். இப்படி இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்தால் உங்களுடைய கர்மா நீங்கும், சகல பாவங்களும் தீர்ந்து நன்மை அளிப்பார் சிவபெருமான். சிவபெருமான் யாரையும் சோதிக்க மாட்டாருங்க. நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரே கடவுள் நம்ம அப்பன் சிவபெருமான்.
சிவபெருமானை நாடி ஓடி அவர் காலை பிடித்து கொண்டார். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி நம்மளை கைவிட மாட்டார். என் அப்பன் சிவன் தான் எனக்கு துணை அப்படின்னு ஒரு மூச்சு மூச்சு காத்து எப்படி நம்ம இருக்கும், அதே போல சிவநாமத்தை சொல்லிக்கிட்டு நம் ஒரே பிடியா நிற்கணும். சிவன் கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டார், நல்லது நடக்கும். அதனால இந்த சனி மகா பிரதோஷத்துல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நம்ம வீடியோவில் கமெண்ட்ல நீங்க கேட்கலாம், உங்களுக்கு நான் கண்டிப்பா பதில் கொடுப்பேன். நம்ம வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணுங்க. நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். எளிமையான வீடியோ தான் நம்ம கொடுக்கறது. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க பார்க்குறவங்க இப்போ சரியாக கரெக்டாக அந்த பதினோரு மணிலேருந்து ரெண்டு அந்த ஒரு மணி வரைக்கும் தான் கால் பண்ணி புக் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம சொல்ல ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னும். அவங்க வந்து அவங்களுக்கு நம்ம தெளிவாக நம்ம வந்து அந்த பிரசங்கமோ ஜாதகமோ பார்த்து அவங்களுக்கு தெளிவாக கொடுக்குறது அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கணும். நமக்கு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எளிமையானவர்களுக்காக எளிமையான தட்சணையோடு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்மளுடைய உங்களுடைய பெரும் ஆதரவு நமக்கு ரொம்ப கிடைச்சிருக்கு. இதால் இன்னும் இன்னும் நல்ல நல்ல தகவலை நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏதேனும் ஒரு சின்ன பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.